வாஷிங் மிஷினுக்கு கண்ட கண்ட லிக்யூட் எல்லாம் யூஸ் பண்றீங்களா? அதை உடனே தூக்கி போடுங்க. வீட்டில் இருக்கும் முக்கியமான அத்தியாவசிய பொருட்களில் ஒன்று WashingMachine. பொது WashingMachine இல்லாத வீடுகளே கிடையாது. ஏனென்றால் இப்போதெல்லாம் கையில் துவைக்கும் பழக்கமே மாறி எல்லாரும் WashingMachine தான் என்ற நிலை வந்துவிட்டது. அப்படி வாஷிங் மிஷினில் துவைக்கும் போது அதில் நாம் சேர்க்கும் லிக்யூட் மிகவும் முக்கியமான ஒன்று. வாஷிங் மிஷினை எப்படி பயன்படுத்தினால் நீண்ட காலம் உழைக்கும் என்பதற்கு முக்கியமான ஒன்று லிக்விட். பலர் மிஷினில் சலவை செய்யும் போது சாதாரண கையால் கழுவும் சோப்பு பவுடரை அல்லது சில்லறை கடைகளில் கிடைக்கும் மலிவு தர சோப்புகளை தான் பயன்படுத்துகின்றன. இதனால் மிஷினின் துணிகளை சுத்தம் செய்யும் திறன் குறைவதோடு உள்பாகங்கள் சேதமடையும் அபாயம் அதிகம். சாதாரண டிட்டர்ஜென்ட்களில் அதிக நுரை உருவாகும். அந்த நுரை மிஷின் ட்ரம், பைப்புகள், மோட்டார் போன்ற இடங்களில் தேங்கி அடைப்பை ஏற்படுத்தும். இது நீண்ட காலத்தில் மிஷினில் இயங்கும் வேகத்தையும் திறனையும் குறைத்து அதிக சத்தம் எழுப்பும் நிலையை உருவாக்கும். சில நேரங்களில் தண்ணீர் வெளியேறாமல் கசிவு பிரச்சனையும் தோன்றும். மேலும் அதிக நுரை காரணமாக துணிகளில் சோப்பு முழுமையாக கழுவப்படாமல் துர்நாற்றம் உண்டாகும். துணிகள் காற்றில் காய வைத்தாலும் கூட ஈரமான வாசனை போல் தோன்றும். இது வெறும் சுத்தமின்மையாக மட்டுமல்லாமல் சிலருக்கு தோல் நோய்கள் மற்றும் ஒவ்வாமைகளை ஏற்படுத்தும் அபாயம் அதிகம். இதற்கு மாற்றாக வாஷிங் மிஷினுக்காகவே உருவாக்கப்பட்ட லிக்விட் டிட்டர்ஜென்ட் அல்லது ஹை எஃபிஷியன்சி பவுடர் பயன்படுத்த வேண்டும். இவை குறைந்த நுரை உருவாகுவதால் மிஷின் உள்ளமைப்பை பாதிக்காது. அதே நேரத்தில் துணிகளின் அழுக்கை முழுமையாக நீக்கி சுத்தத்தையும் உறுதி செய்யும். நிபுணர்கள் கூட HE detergent தான் சிறந்த தேர்வு என கூறுகின்றனர். HE detergent பயன்படுத்துவதன் மற்றொரு நன்மை நீரும் மின்சாரமும் சேமிக்க முடிவது. சாதாரண சோப்புகளைப் போல அதிக தண்ணீர் தேவைப்படாமல் குறைந்த அளவு நீரிலேயே நல்ல சுத்தத்தை தரும். இது சுற்றுச்சூழலுக்கு சாதகமாக இருப்பதோடு குடும்பத்தின் மின் மற்றும் நீர் செலவையும் குறைக்கும். டிட்டர்ஜென்டை பயன்படுத்தும் அளவிலும் கவனம் அவசியம். பலர் அதிக சோப்பு போட்டால் துணிகள் அதிகமாக சுத்தமாகும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அது தவறு. அதிக டிட்டர்ஜென்ட் போட்டால் மீண்டும் மீண்டும் ரின்ஸ் செய்ய வேண்டியிருக்கும். இதனால் தண்ணீர் வீணாகும். அதே நேரத்தில் துணிகளிலும் சோப்பு துகள் படிந்து சிரமத்தை உண்டாக்கும். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று மலிவு தர சோப்புகளை வாங்கும் பழக்கம் கூட தவிர்க்கப்பட வேண்டும். அது உடனடி செலவில் சிக்கனமாக தோன்றினாலும் நீண்ட காலத்தில் மிஷின் பழுதுபட்டு சர்வீஸ் செலவை அதிகப்படுத்தும். எனவே தரமான டிட்டர்ஜென்ட் பயன்படுத்துவதே உண்மையான சிக்கனம் என்பதில் சந்தேகமில்லை. அதனால் வாஷிங் மிஷினை நீண்ட காலம் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்றால் சரியான டிட்டர்ஜென்ட் தேர்வு மிக அவசியம். சிறிய முன்னெச்சரிக்கையாக தோன்றினாலும் இதுவே மிஷினின் ஆயுளை 10 முதல் 15 ஆண்டுகள் வரை நீட்டிக்கும் சக்தி கொண்டது. குடும்பத்தின் செலவையும் குறைத்து ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும் ஒரு எளிய பழக்கம் என்பதால் இதனை அனைவரும் கடைபிடிப்பது நல்லது.